மொத்த உலகமுமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு முடியாதுன்னு சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் எழும்பும், ஒருவேளை நம்மளால அது முடியுமோ அப்படின்னு. அந்த குரல் தான் நம்பிக்கை. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கும். எத்தனை கைகள் நம்மள தள்ளி விட்டாலும் நம்மளுடைய நம்பிக்கை கண்டிப்பா நம்மள கைவிடாது. அந்த நம்பிக்கையோட செயல்பட்டு பாருங்களேன், வெற்றி நம்மள தேடி வரும். எவ்வளவு பெரிய பிரச்சனைனாலும் நம்ம கூட கடவுள் இருக்காரு, கண்டிப்பா நம்மள காப்பாத்துவாருன்னு கடவுள் மேலையும் நம்பிக்கை இருக்கணும். அந்த கடவுள் நம்பிக்கையும் நம்மள காப்பாத்தும். இப்படி தம் மேலையும் கடவுள் மேலையும் நம்பிக்கை வச்சு அந்த செயல்ல வெற்றியும் புரிஞ்ச ஒரு அழகான மகாபாரத கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். பாண்டவர்கள் திரௌபதியோட வனவாசத்துக்கு போறாங்க. அப்படி போன அவங்களுடைய பழக்கமே தினமும் காலையில சீக்கிரமா எழுந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதுதான். அதுல பீமன் மட்டும்தான் விதிவிலக்கு. ஏன்னா தர்மர், அர்ஜுனர், நகுலன், சகாதேவன்னு எல்லோரும் அதிகாலையில எழுந்து நீராடிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் அடுத்த வேலைய துவங்குவாங்க. ஆனா பீமன் மட்டும் எப்பவுமே தாமதமா தான் எழுந்து வருவாரு. தினமும் பிரார்த்தனையில கலந்து கொள்ளாத பீமனை பார்த்து தர்மருக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. ரொம்ப நாள் பொறுத்து பார்த்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பீமனை பார்த்து கேக்குறாரு, நீ பலசாலிதான், ஆனா பிரார்த்தனையில ஈடுபாடு இல்லாம இருக்கியே, உனக்கு ஏன் பக்தி இல்லாம போயிருச்சுன்னு கோபப்பட்டு கேட்டு பாக்குறாரு. மறுநாள் காலையில வழக்கம் போல எல்லோரும் சீக்கிரமா எழுந்து பிரார்த்தனைக்கு போயிடுறாங்க. ஆனா அன்னைக்கும் பீமன் தாமதமா தான் எழுந்து வராரு. இத பார்த்த உடனே தர்மருக்கு ரொம்ப கோபம் வருது. ஆனா அவரால எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா பீமன் கேட்க மாட்டாரு அப்படின்னு தர்மர் முடிவே பண்ணிட்டாரு. அன்னைக்கு காலையில பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு பாஞ்சாலி, தர்மர், சகாதேவன், அர்ஜுனர், நகுலன்னு எல்லோரும் சேர்ந்து பேசுறாங்க. அதாவது கிருஷ்ணர் இன்னைக்கு மதிய உணவுக்கு கண்டிப்பா அழைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரா போய் கிருஷ்ணரை கூப்பிட போறாங்க. அதுக்காக முதல்ல தர்மர் நகுலனை அனுப்பி வச்சாரு. நகுலன் கிட்ட கிருஷ்ணர் என்ன சொன்னாரு தெரியுமா? இன்னைக்கு எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, இன்னொரு நாள் வேணா நான் வர பாக்குறேன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இத கேட்ட அர்ஜுனர் சொல்றாரு, நீங்கெல்லாம் கூப்பிட்டா கிருஷ்ணர் வரமாட்டாரு, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்க வேணா பாருங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோட போறாரு. ஆனா பாருங்களேன், அர்ஜுனர்கிட்டயும் கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னா, என்ன செய்யறது அர்ஜுனா, இன்னைக்கு எனக்கு வேற வேலை இருக்கு, நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்லி அர்ஜுனரையும் அனுப்பி வச்சிடுறாரு. அர்ஜுனன் ரொம்ப ஏமாற்றத்தோட தர்மர் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாரு. தர்மர் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாரு, அர்ஜுனர் கூப்பிட்டா கண்டிப்பா கிருஷ்ணர் வந்துருவாருன்னு. ஆனா அவரு கூப்பிட்டும் கிருஷ்ணர் வராததுனால அங்க இருந்த எல்லோரும் ரொம்ப கவலையோட இருந்தாங்க. அந்த நேரத்துல வழக்கம் போல பீமன் படுக்கையிலிருந்து தாமதமா எழுந்து வந்து சாதாரணமா கேக்குறாரு, ஏன் எல்லோரும் நின்னுட்டு இருக்கீங்க, என்னாச்சு, அவங்கவுங்க வேலைய போய் பாருங்களேன், என்ன இப்படி நின்னுட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. தர்மர் சொல்றாரு, ஒன்னும் இல்ல பீமா, கிருஷ்ணரை இன்னைக்கு விருந்துக்கு அழைச்சோம், அவருக்கு வேற வேலை இருக்குதுன்னு சொல்லி மறுத்துட்டாருன்னு சொல்றாரு. உடனே பீமன், இவ்வளவுதானா, நான் போய் கிருஷ்ணரை கூட்டிட்டு வரேன், கண்டிப்பா வருவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோட பீமன் சொல்றாரு. இத கேட்ட அர்ஜுனன் சொல்றாரு, பீமா, நான் கூப்பிட்டே கிருஷ்ணர் வரல, நீ கூப்பிட்டா வந்துருவாரான்னு ரொம்ப கிண்டலா சொல்றாரு. அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்கும் போதே பீமன் தன்னுடைய கதையை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. போகும்போது சொல்றாரு, பாஞ்சாலி, நீ விருந்துக்கு தயார் செய், கிருஷ்ணருக்கு வெள்ளி தட்டுல சாப்பாடு எடுத்து வை, கண்டிப்பா நான் கிருஷ்ணரோட வருவேன்னு நம்பிக்கையோட சொல்லிட்டு போறாரு. அங்கிருந்த எல்லோருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. என்ன பீமன் எந்த நம்பிக்கையோட கிளம்புறான்? அர்ஜுனன் நகுலன் கூப்பிட்டே வராத கிருஷ்ணன் இவன் கூப்பிட்டு வரப்போறாரான்னு ஆச்சரியத்தோட பீமன் போற வரைக்கும் பாத்துக்கிட்டே நின்னாங்க. பீமன் என்ன பண்ணாரு தெரியுமா? கொஞ்ச தூரம் நடந்து போறாரு. அதுக்கப்புறம் அவர் கையில இருந்த கதைய வானத்தை நோக்கி வீசி எறிகிறாரு. எரிஞ்சிட்டு அந்த இடத்திலேயே கத்துறாரு, கிருஷ்ணா, நீ விருந்துக்கு வரியா இல்லையா? நீ வரலன்னா நான் வீசின இந்த கதை என்னுடைய தலை மேல விழுந்து என்னுடைய உயிர் இந்த இடத்திலேயே போயிடும்னு உரக்க கத்துறாரு. உடனே கிருஷ்ணர் அவர் முன்னாடி தோன்றி பீமனுடைய தலைக்கு மேல விழப்போக இருந்த கதைய சட்டுன்னு அவருடைய கையில பிடிச்சிட்டு பீமனுடைய அன்பான அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவரோட விருந்துக்கு வராரு. பீமனோட வந்த கிருஷ்ணரை பார்த்த பாஞ்சாலியும் மற்ற பாண்டவர்களும் ரொம்பவே வியப்பா பார்த்தாங்க. அர்ஜுனர் தலை குனிஞ்சு போனாரு. ஏன்னா அவர்தான் கேலி செஞ்சவராச்சே, அவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்னடா இது, நம்ம கூப்பிட்டு வராத கிருஷ்ணர், தினமும் பிரார்த்தனை பண்ற நான் கூப்பிட்டு வராத கிருஷ்ணர் இப்படி தாமதமா படுக்கையில இருந்து எழுந்து நினைச்சா பிரார்த்தனை பண்றது, இல்லனா பிரார்த்தனை பண்ணாம இருக்கிற பீமன் கூப்பிட்டு வந்துட்டாருன்னு வேதனையோட பார்த்தாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம பக்தியில உண்மை இருக்கணும். பீமன் கிருஷ்ணரை கூட்டிட்டு வர போறப்போ நம்பிக்கையோட பாஞ்சாலி கிட்ட சொன்னாரு, நீ விருந்துக்கு தயார் பண்ணு, கிருஷ்ணருக்கு வெள்ளி தட்டுல சாப்பாடு எடுத்து வை, நான் கிருஷ்ணரோட தான் வருவேன்னு நம்பிக்கையோட புறப்பட்டார். பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் கிருஷ்ணரை வர வச்சது. உண்மையான பக்தி அப்படின்னா என்ன? முழுமையான நம்பிக்கை தான் உண்மையான பக்தி. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மழை வரணும்னு கூட்டு பிரார்த்தனை பண்ண போவாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் குடையோட போவாராம். அதுதான் நம்பிக்கை. கூட்டு பிரார்த்தனை பண்றதுக்காக ஸ்லோகம் சொல்லணும்னு புத்தகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு போய் அந்த இடத்துல உட்காராம குடையோட ஒரு மனிதர் போனாரு பாத்தீங்களா, அதுக்காகவே அந்த நாள்ல மழை பெய்யும். அதுதான் நம்ம கடவுள் மேல வச்சிருக்க நம்பிக்கை.
இத வெறும் பக்திக்காக மட்டும் இல்லாம நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் முழு நம்பிக்கையோட செயல்பட்டு பாருங்களேன். அந்த நம்பிக்கையே வெற்றியுடைய முதல் படியா கண்டிப்பா நிச்சயமா அமையும். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அந்த சமயத்துல பாஞ்சாலி உணவு வெள்ளித்தட்டுல தயார் நிலையில வச்சிருந்தாங்க. உடனே அங்கிருந்த பாஞ்சாலியும் பாண்டவர்களும் ரொம்ப சந்தோஷமா கிருஷ்ணரை உணவை எடுத்துக்க சொல்றாங்க. கிருஷ்ணரோ அதை அன்போட கேட்டுக்கிட்டு அந்த உணவை எடுத்துக்கிறதுக்காக அந்த தட்டு பக்கத்துல அமர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த நிலைய, அந்த அற்புதமான காட்சிய பாண்டவர்களும் பாஞ்சாலியும் வியந்து போய் பார்த்தாங்க. அந்த சமயத்துல பீமனுடைய நம்பிக்கையும் பீமனுடைய பிரார்த்தனையையும் வியந்து போய் பார்த்தாங்க. கிருஷ்ணர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பாண்டவர்கள் கிட்டையும் பாஞ்சாலி கிட்டையும் விடைபெற்று அந்த வனத்துல இருந்து கிளம்பிட்டாரு. இவங்க எல்லோரும் கிருஷ்ணர் போற வரைக்கும் அங்க நின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பாத்தீங்களா, பீமனை பார்த்து மற்ற பாண்டவர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க? நீ படுக்கையிலிருந்து தாமதமா எழுந்து வர பிரார்த்தனை பண்ணணும், தினமும் வழிபாடு பண்ணணும்னு சொன்னாங்க. எல்லாரும் அறிவுரை சொன்னாங்க. ஆனா மற்ற பாண்டவர்கள் மாதிரி பீமன் தினமும் எழுந்து வழிபாடு செய்யலனாலும் அவருடைய வழிபாட்டு மேல அவருக்கு அதிகமான நம்பிக்கை இருந்துச்சு. பீமன் தம்மேலையும் நம்பிக்கை வச்சு கடவுள் மேலையும் நம்பிக்கை வச்சிருந்ததுனாலதான் கூப்பிட்ட உடனே கிருஷ்ணர் மறுக்காம கிளம்பி வந்தாரு. இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நம்ம மேலையும் நம்பிக்கை வச்சு கடவுள் மேலையும் பாரத்தை போட்டுட்டு முழு நம்பிக்கையோட இறங்கணும் அப்படின்னா வெற்றி கண்டிப்பா நம்மள தேடி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.